வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் நீதித்துறையில் முக்கிய நிகழ்வாக பதிவாகியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணத்தின் போது அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக அவர் திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட போது கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை பேருந்தில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் பல அரசியல்வாதிகள் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, முன்னாள் அமைச்சர் தயா கமக, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் வீடு திரும்புவார் என எதிர்பார்ப்பதாக மாலத்தீவின் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பதிவிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் வீடு திரும்புவார் என்று மிகவும் ஆவலுடன் காத்திருக்கின்றேன் என அந்த பதிவில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிணை மனு மீதான உத்தரவு அறிவிப்பை அரை மணி நேரத்திற்கு ஒத்திவைப்பதாக கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த பிணை மனு கொழும்பு கோட்டை நீதிவான் நிலுபிலே லங்காபுர முன்னிலையில் பரிசீலிக்கப்பட்டது.
அப்போது குற்றப்புலனாய்வு துறை சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடி சந்தேக நபருக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் உண்மைகள் முன்வைக்கப்படும் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விசாரணை முழுமையடையாததால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்து சந்தேக நபரை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கூறினார். பின்னர் பிணை மனு மீதான உத்தரவு அறிவிப்பை அரை மணி நேரம் ஒத்திவைப்பதாக நீதிவான் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமகால அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சியே உறுதி செய்ததால் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டம் அனைவருக்கும் சமமாக செயல்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி காவல்துறை மா அதிபரா, பிரதி காவல்துறை மா அதிபரா, முன்னாள் ஜனாதிபதியா என பதவிகளை பார்க்காது அனைவருக்கும் எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அத்துடன் எவரேனும் தவறு செய்திருந்தால் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த தயங்க போவதில்லை என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பின்புலத்திலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் இந்த கருத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கைது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். இந்த பதிவில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவதற்கு முன்னர் ஒரு யூடியூப்பால் அதை கணிக்க முடியுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தற்செயலாக நடந்திருக்க முடியாது என்றும் இந்த கைது முன்னரே திட்டமிடப்பட்டிருக்கலாம் எனவும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அப்படியொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் சட்டம் ஒழுங்கு போன்ற உண்மையானதொரு விடயம் மலிவான நாடக காட்சியாக மாறும் சோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கும் என அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. J R Jayewardene, Premadasa, Wijetunga, Chandrika, Mahinda Rajapaksa, Gotabaya Rajapaksa போன்ற ஜனாதிபதிகள் தவறவிட்ட சந்தர்ப்பத்தை தற்போதைய ஜனாதிபதியும் தவறவிடக் கூடாது என்று இலங்கையின் நாடாளுமன்றத்தில் கோரப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மலையக மக்களின் மனித உரிமைகள் தொடர்பான தனியார் பிரேரணையை முன்வைத்து உரையாற்றிய யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். முன்னதாக அவர் வடக்கு கிழக்கு மலையக மக்கள் தொடர்பிலான தமது தனியார் பிரேரணையை சபையில் முன்வைத்தார். இந்த நிலையில் தமிழ் தேசிய பிரச்சினை ஒன்று இலங்கையில் உள்ளது என்பதனை ஜனாதிபதி இன்னமும் பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்றும் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன. சுமார் முப்பது துப்பாக்கிகள் வரை மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் உள்ள வீடொன்றில் மலசல குழி வெட்டுவதற்காக முற்பட்ட வேளையில் சந்தேகத்திற்கிடமான பொருள் காணப்படுவதை அடுத்து காவல்துறையின் ஊடாக நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து யாழ்ப்பாண நீதிவான் நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜ் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது முப்பது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் அதற்கு பயன்படுத்தப்படும் ஐயாயிரம் தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கொலை திட்டத்தில் ஈடுபட்டதாக கூறும் தவறான சமூக ஊடக செய்திக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்கள் குழுவால் காலை இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யூடியூப் செய்தி தளம் ஒன்றின் மூலம் இவ்வாறான தவறான கூற்றுக்கள் பரப்பப்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் அதிகாரத்திற்கு வர உதவும் வகையில் பாதாள உலக தொடர்புகளை பயன்படுத்தி தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒருவரை கொல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சதி செய்ததாக யூடியூப் செய்தி தளம் ஒன்று குற்றம் சாட்டியுள்ளது. அந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை நாங்கள் திட்டவட்டமாக நிராகரிப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பது தொடர்பில் வழக்கு விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் வழங்கப்பட்ட நிலையில் முப்பத்தி இரண்டாவது நாளுடன் குறித்த அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இதன்போது நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டதுடனும் நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் சரியான சட்டம் நடைமுறையை கடைபிடிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஹரணி அமரசூரிய பிரதமராகும் முன்னர் தாம் அவருடன் நட்புடன் இருந்திருந்தாலும் தற்போது பிரதமராக பதவி வகிக்கின்ற போது அதற்குரிய மரியாதையை வழங்குவதாக ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார். ஆனால் நாட்டின் பிரதமராக இருந்து கொண்டு அவர் ஒரு யூடியூபருடன் கைகுலுக்கிய போது வெளியில் நடந்து கொண்ட முறை பொருத்தமற்றது என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் அதே யூடியூபர் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவார் என கூறியிருந்தார். அவ்வாறாயின் அரசு தரப்பில் இருந்தே தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தன்னுடைய யூடியூப்பை பிரபலப்படுத்துவதற்காக செயல்படும் ஒருவர் எவ்வாறு இந்த கைது சம்பவம் குறித்து கூற முடியும்? எனவே இந்த அரசாங்கம் புதிய கலாச்சாரத்தை உருவாக்க முயற்சிக்கிறதா என்று ரவுப் ஹக்கீம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு நேற்றைய தினம் மதுரையில் நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் கருத்து தற்பொழுது சமூக ஊடகங்களில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அத்தோடு அரசியல் தலைவர்கள் பலரும் விஜயின் பேச்சுக்கு விமர்சனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விஜய் தனது உரையில் தான் சினிமாவில் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரவில்லை, உச்சத்தில் இருக்கும் போதே வந்திருக்கின்றேன் என குறிப்பிட்டார். இக்கருத்தின் மூலம் விஜய் மறைமுகமாக கமலஹாசனை தான் கூறினார் என பல கருத்துக்கள் பரவலாக கூறப்பட்டன.
இது குறித்து கமல்ஹாசனிடம் வினாவிய போது அவர்தான் பெயரை குறிப்பிட்டு சொல்லவில்லை தானே, பின் நான் ஏன் அதில் சொல்ல வேண்டும்? முகவரி இல்லாத கடிதத்திற்கு யாராவது பதில் கொடுப்பார்களா? அவர் என் தம்பிதான் என்று பதிலளித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் கராச்சியில் மருத்துவமனைக்கு அருகே உள்ள கிடங்கில் ஏற்பட்ட பாரிய வெடிப்பில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் இருபது பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பட்டாசு தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் சேமித்து வைத்திருந்த இடத்திலேயே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவத்தால் தாக்கப்பட்ட கட்டிடத்தின் கோபுரம் மற்றும் சுவர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கட்டடத்துக்கு அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லியனுக்கு அதிகளவான வெளிநாட்டவர்களின் பதிவுகளை மீளாய்வு செய்து வருவதாக அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. குடியேற்ற விதிகளை ரத்து செய்தல் அல்லது நாடு கடத்தக்கூடிய சாத்தியமான மீறல்களுக்காக செல்லுபடியாகும் அமெரிக்கா விசாவை கொண்டுள்ளவர்களின் பதிவுகளை மீளாய்வு செய்யப்படுகின்றன. அசோசியேட்டட் பிரஸ் எழுப்பிய கேள்விக்கு அமெரிக்கா வெளியுறவுத்துறை எழுத்து மூலமாக வழங்கிய பதிலை மேற்கோள் காட்டியே சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. அதன்படி அமெரிக்கா விசாவை வைத்திருக்கும் அனைவரும் ஆவணத்திற்கு தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடும் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியான சோதனைக்கு உட்படுத்தப்படுவதாக அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அத்தகைய மீறல்களில் ஈடுபட்டவர்கள் கண்டறியப்பட்டால் அவர்களின் விசா ரத்து செய்யப்படும் எனவும் அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் அமெரிக்கா வெளியுறவுத்துறை எச்சரித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.